அவன் அவனோட அப்பாவுக்கு ஃபோன் பண்ணினான். அப்பா, என்னோட செல்போன் வீட்டுல இருக்குதா பாருங்கன்னு. அவர் வீட்டுல தேடி பார்த்துட்டு இல்லையே, என்ன விஷயம்னு கேட்டாரு. காலையில வரும்போது எடுத்துட்டு வந்த ஞாபகம், ஆனா இப்ப காணோம், அதுதான் ஒருவேளை வீட்டுல இருக்கான்னு கேட்டேன்னா. அதுக்கு அவர் சொன்னாரு, இல்லையேப்பா, அந்த போனுக்கு கால் பண்ணி பாத்தியான்னு கேட்டாரு. அவன் சொன்னான், பண்ணி பார்த்தேன், ரிங் போகுது, ஆனா யாரும் எடுக்கலன்னா. அப்பா தான் கேட்டாரு, காலையில எதுல ஏறி நீ டவுனுக்கு போனேன்னு. அவன் சொன்னான், ஷேர் ஆட்டோல தான் போனேன்னா. அப்ப அநேகமா அது ஷேர் ஆட்டோவில தான் விழுந்திருக்கணும், யாரும் திருடி இருக்க வாய்ப்பு இல்ல. ஏன்னா திருடி இருந்தா முத வேலை அதுக்குள்ள இருக்கிற சிம்ம கழட்டுறதுதான். நீ போன் ரிங் ஆகுதுன்னு சொல்ற, அதனால அது திருடு போகல. ஆனா ஷேர் ஆட்டோன்னா எப்படி கண்டுபிடிக்கிறது, எத்தனையோ போகுதுன்னார். அவன் அலமாட்டாத குறையா சொன்னான், இப்பதான் ஆஃபர்ல பதினாலாயிரம் கொடுத்து வாங்கின புது போனு, கிடைச்சா எவனும் தரமாட்டான், போச்சு. அதுவும் இல்லாம என்னோட பேங்க் டிரான்சாக்சன் எல்லாம் அதுல இருக்கு, அக்கௌண்ட்ல வேற இருபதாயிரம் ரூபாய் இருக்கு, அந்த போனை யூஸ் பண்ணி பணத்தை வேற அக்கௌண்ட்டுக்கு மாத்திரலாம் அப்படின்னா. அதுக்கு அவர் சொன்னார், அப்படி எடுத்தா மாட்டிக்குவான், அக்கௌண்ட் நம்பர் வச்சு கண்டுபிடிச்சிடலாம், ஆனா ஷேர் ஆட்டோக்காரவங்க கிட்ட எல்லாம் நேர்மையை எதிர்பார்க்க முடியாது, போன கிடைச்ச விலைக்கு வித்துருவாங்கன்னார். அவனுக்கு அழுகழுகியா வந்துச்சு. காலையில நடந்தது ஞாபகத்துக்கு வந்துச்சு. அந்த ஏரியாவுல பால வேலை நடந்துட்டு இருந்துச்சு. அதனால அந்த ஊருக்கு டவுனுக்குள்ள இருந்து வாரப்ப டவுன் பஸ்ல வரலாம், ஆனா இங்க இருந்து டவுனுக்கு போறப்ப பஸ் அந்த பக்கமா வராது. அதனால ஒரே கதி ஷேர் ஆட்டோ தான். ஷேர் ஆட்டோல போறது ஒரு லொல்லு பிடிச்ச வேலை தான். கிட்டத்தட்ட all Indians are my brothers and sisters அப்படின்ற கொள்கையை நடைமுறைப்படுத்துறது அவங்க தான். ஏன்னா அந்த ஷேர் ஆட்டோக்குள்ள பத்து பேர் வரைக்கும் ஆம்பளை பொம்பளை வித்தியாசம் இல்லாம ஏத்தி கிட்டத்தட்ட ஒருத்தர் மடியில ஒருத்தர் உட்கார மாதிரி நெருக்கி அடிச்சு உட்கார வச்சு வேணுன்ற இடத்துல ஏத்தி இறக்கி விடுறவர். ஏன்னா பஸ்ல இந்த டிரைவர் கண்டக்டருக்கு எல்லா இடத்துலயும் நிக்க மாட்டாங்க, கேட்டா எரிஞ்சு விழுவாங்க. ஆனா ஷேர் ஆட்டோக்காரவங்க அப்படி இல்லை, இடம் இல்லைன்னா சொல்ல மாட்டாங்க, முடிஞ்சா ஏறிக்கங்கன்னு நிறுத்துவாங்க. இப்ப அவங்களுக்கு வருமானம் குறைஞ்சு போச்சு. பெண்களுக்கு பேருந்து இலவசம்ன்றதுனால ஆளுங்க கிடைக்கிறது இல்ல, எல்லாம் அதுல போயிடுறாங்க. ஏன்னா காசு செலவாகாது இல்ல. அந்த ஷேர் ஆட்டோல ஏற்கனவே எட்டு பேர் உட்கார்ந்து இருந்தாங்க. இவனையும் ஏற சொன்னார். அடுத்த ஸ்டாப்ல ரெண்டு பேர் இறங்குறாங்க, இடம் கிடைக்கும்னார். உடனே உள்ளார உட்கார்ந்து ரெண்டு பொம்பளைங்க இறங்கி இவனுக்கு வழி விட்டாங்க. இவன் ஆட்டோவுல ஏறி உள்ளார உட்கார்ந்ததும் அவங்க ஆட்டோவுல ஏறிக்கிட்டாங்க. ஏற்கனவே குண்டும் குழியுமா இருந்த ரோடு மழை பெஞ்சு சகதியோட இன்னும் மோசமா இருந்துச்சு. ஆட்டோ குதிச்சு குதிச்சு போச்சு. வழியில ரெண்டு பேரும் இறங்க திரும்ப ரெண்டு பேரையும் ஒரு சின்ன பிள்ளையும் ஏத்திக்கிட்டான். உள்ளார இருந்தவங்க, ஏன்பா ஏற்கனவே இடமில்ல, இன்னும் டிக்கெட் ஏத்தி ஏன் சாவடிக்கிற, ஆசைக்கு அளவில்லையா, ஏன் பேராசை பிடிச்சு அலையிறேன்னு அவனை திட்டுனாங்க. அதுக்கு அவன் சொன்னான், அம்புட்டுதான், இந்த அடுத்த ஸ்டாப்ல மூணு பேர் இறங்குறாங்கன்னா. அதுக்கு ஒரு அம்மா சொல்லுச்சு, ஆமா மூணு பேர் இறங்குவாங்க, நீ திரும்ப நாலு பேரை ஏத்துவன்னாங்க. அதுக்குள்ள அடுத்த ஸ்டாப் வர மூணு பேர் இறங்குனாங்க. ஆனா ஆள் யாரும் இல்ல ஏற. ஆட்டோ கொஞ்சம் ஃப்ரீ ஆயிடுச்சு. ஆட்டோ அப்படியே போய் பெரிய பஸ் ஸ்டாண்ட்ல நின்னுச்சு. இவனும் இறங்கிட்டு பதினஞ்சு ரூபாய் கொடுத்தான். அதுக்கு இருபது ரூபாய் சார்னார். நேத்து வர பதினஞ்சு தானேன்னு கேட்டதுக்கு இப்போ பெட்ரோல் விலை ஏறிடுச்சு, இருபது கொடுங்கன்னா. உன் ஆசைக்கு அளவே இல்லைன்னு திட்டிட்டு இருபது கொடுத்தான். ஏன் தான் இப்படி பேராசை புடிச்சு அலையிறாங்களோன்னு மனசுக்குள்ள திட்டிக்கிட்டு பஸ் ஏறி போனான். பஸ்ஸை விட்டு இறங்கி கடையில பார்த்தப்பதான் செல்போன் காணாம போனது தெரிஞ்சது. அப்பதான் வீட்டுக்கு போன் பண்ணினான். இப்ப என்ன பண்றதுன்னு தெரியல. அப்ப அப்பா சொன்னாரு, முதல்ல சிம்மை பிளாக் பண்ணு, அதான் சேஃப்னாரு. அதுக்கு அவன் சொன்னான், சிம்மை பிளாக் பண்ணிட்டா போனை கண்டுபிடிக்க முடியாது, போன் ரிங் ஆகுது, யாராவது எடுப்பாங்களான்னு பாப்போம்னா. ரெண்டு பேருக்குமே நம்பிக்கை இல்ல. அப்ப திரும்ப போனை அடிச்சு பாருன்னு அப்பா சொன்னாரு. அவன் அடிச்சு பார்த்தப்ப ஒருத்தர் போனை எடுத்து பேசினாரு. அவர்கிட்ட போன் காணாம போனதை சொன்னான். அவர் சொன்னார், இது ஆட்டோக்குள்ள கிடந்துச்சு, நான் தான் எடுத்து வச்சிருக்கேன், இப்ப நாகமலையில இருக்கேன், நீங்க எங்க இருக்கீங்கன்னு கேட்டார். இவன் சொன்னான், நான் அச்சம்பத்துல இருக்கேன், நீங்க அங்கேயே இருங்க, நான் வந்து போனை வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு பைக் எடுத்துட்டு நாகமலை போனான். அங்க பஸ் ஸ்டாண்ட்ல காலையில் ஏறி போன ஆட்டோக்காரர் நின்னுட்டு இருந்தார். இவனை பார்த்ததும், நீங்க தானே அந்த போனுக்கு சொந்தக்காரர், காலையில என்னோட ஆட்டோல பஸ் ஸ்டாண்ட் வந்தீங்களேன்னு கேட்டார். இவன் ஆமான்னு சொல்ல, அவர் உங்க போன்ல இருந்து இதுக்கு ஒரு கால் பண்ணுங்கன்னு சொல்ல, இவன் கால் பண்ணப்ப அதுல ரிங்காச்சு. அப்ப அவர் சொன்னார், உறுதிப்படுத்துறதுக்கு தான் கேட்டேன்னு சொல்லி போனை கொடுத்தார். கொடுக்கும் போது அவர் சொன்னார், காலையில என்ன பேராசக்காரன்னு சொன்னீங்களே, ஞாபகம் இருக்குதான்னு கேட்டார். இவன் தலை கவுத்துக்கிட்டான். அப்ப அவர் சொன்னார், பஸ்ல எம்பிட்டு கூட்டம் இருந்தாலும் நெருக்கி அடிச்சு ஏறுற நீங்க எங்களை பேராசக்காரன்னு திட்டுறீங்க, வயிற்று பொழப்பு, கரோனா காலத்துல பொழப்பே இல்லாம பட்டினி கிடந்தோம், இப்பதான் அடகு வச்சு ஆட்டோவை திருப்பி ஓட்டிட்டு இருக்கிறோம், பொழப்பு அப்படின்னாரு. இவன் பர்ஸ்ல இருந்து இருநூறு ரூபாய் எடுத்து கொடுத்தான். இந்தாங்க வச்சுக்கோங்கன்னு. அதுக்கு அவர் சொன்னார், அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்படக்கூடாது, அதைத்தான் செஞ்சேன், அதுக்கு காசு கொடுத்து என்னை கேவலப்படுத்தாதீங்க, அதை எதிர்பார்த்து இதை நான் செய்யல, வாரேன்னு சொல்லிட்டு ஆட்டோவை கிளப்பிட்டு போயிட்டார். காலையில சொன்ன பேராசக்காரன்ற வார்த்தையை நினைச்சு தலை கவர்ந்தான் அவன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு நீங்க இன்னும் லைக் பண்ணலன்னா மறக்காம லைக் பண்ணிடுங்க. அந்த நாளுகள்ல அந்த ஊர்ல பல கடைகள் இருந்துச்சு. தெருவுக்கு ஒரு கடை. ஆனா எங்க தெருவுல மாத்திரம் மூணு கடைகள் இருந்துச்சு. எல்லாம் பலசரக்கு கடைகள் தான். ஒவ்வொன்றுக்கும் ஒரு பேரு. அதுல பெரிய கடைனா அது கூரை கடை தான். அது இல்லாம இன்னும் ரெண்டு கடையும் இருந்துச்சு. ஒண்ணுக்கு பேரு குட்டையன் கடை, இன்னொன்னுக்கு பேரு மூக்குப்பொடிக்காரன் கடை. கடை வச்சிருந்தவர் குட்டையா இருப்பாரு, அதனால குட்டையன் கடை. அவரோட தங்கச்சி புருஷன் தான் மூக்குப்பொடிக்காரன் கடை. முதலாளி எப்பயும் மூக்குப்பொடியை போட்டுக்கிட்டே இருக்கிறதுனால அந்த பேரு. அந்த தெருவுல இருந்தவங்க எல்லாம் நோட்டு போட்டு கடன்ல தான் பலசரக்கு காய்கறி எல்லாம் வாங்குவாங்க. மதுரை கோட்ஸ் மில்லுல, தனியார் லேத்துல, பென்னர் காக்கில்ல, அப்புறம் கொஞ்சம் பேர் அச்சாபீஸ்னு சொல்லப்படுற அச்சகத்துல வேலை பாக்குறவங்க. பென்னர் கோட்ஸ்ல வேலை பாக்குறவங்க எல்லாம் சம்பளம் வாங்கின மக்கிய நாள் கடன் அடைச்சிட்டு வாங்குவாங்க. மத்தவங்க ஒரு கடையில கடன் வாங்கிட்டு அதை அடைக்காம அடுத்த கடையில வாங்க போயிருவாங்க. இந்த மூணு கடைக்காரவங்களும் ஒரே ஊர்க்காரவங்க, அதுலயும் சொந்தக்காரவங்க. அதனால ஒரு கடையில கடன் வச்சிருந்தா மத்தவங்களுக்கும் சொல்லிருவாங்க. அப்பதான் வாங்கின கடனை அடைப்பாங்கன்னு அவங்களுக்குள்ள ஒரு ஏற்பாடு. சில நேரம் சொல்லி கொடுப்பாங்க கடைக்காரவங்க, நீங்க அங்க பாக்கி வச்சிருக்கீங்களாம்ல, சீக்கிரமா அடைங்க, இங்கேயும் ரொம்ப கொடுக்க முடியாதுன்னு. குட்டையன் கடை முதலாளி கராரானவர், ரொம்ப கடன் கொடுக்க மாட்டாரு. மூக்குப்பொடியும் அப்படித்தான், அது சின்ன கடை வேற, அதனால கடனே கொஞ்சம் தான். ஆனா கூரை கடை அப்படி இல்ல, பெரிய கடை, நாலஞ்சு பேரு வேலை பார்ப்பாங்க, எல்லா சரக்கும் இருக்கும், கடனும் கொஞ்சம் விட்டு பிடிப்பாங்க. கூரை கடைக்குள்ளேயே தான் எல்லாரும் குடியிருக்கிறது. வாடகை கடை தான், அதானா முதலீடு அதிகம். இப்ப கதைக்கு வருவோம். இந்த கடையில தான் நம்ம கதாநாயகன் கணக்கு வச்சிருந்தாரு. அவர் ரயில்வேல வேலை, புள்ள குட்டி ஜாஸ்தி. அந்த காலை நிலையில ஸ்டோர்ல பலசரக்கு வாங்குவாரு, பத்தாவதுக்கு கூரை கடையில கணக்கு வச்சு வாங்குவாரு. பணம் முன்ன பின்னதான் கொடுப்பாரு. அப்படி வாங்குறவரு மூணு மாசமா மொத்த பலசரக்கும் அரிசி உட்பட இங்கேயே வாங்கி பாக்கி வச்சுட்டாரு. பணம் கொடுக்க முடியல. எல்லாத்துக்கும் ஒரு அளவு இருக்குல்ல.
அதனால கூரை கடைக்காரர் மகன் வீட்டுக்கு ஆள் அனுப்பிச்சிட்டாரு. அதுவும் இல்லாம இனிமே பணம் கொடுக்காம பொருள் இல்லைன்னு சொல்லிட்டாரு. சரி, இந்த கடையில தான் இல்லைன்னா மத்த கடைக்கும் தகவல் சொல்லிட்டாரு. எங்கேயும் எதுவும் வாங்க முடியல. ஒன்னா அரிசி பருப்பு வாங்க வந்த அவரோட மகனை எதுவும் கொடுக்காம திருப்பி அனுப்பிச்சிட்டாரு. அதை பார்த்துக்கிட்டு இருந்த அந்த தெருவுல இருந்த ஒருத்தர் சொன்னாரு, அவங்களால கொடுக்க முடியாது, ஏன்னா அவர் வேலையில இருந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்கன்னு. மேல கேட்டப்ப அவர் சொன்னாரு, அவர் ஒரு தொழிற்சங்க தலைவர், எல்லாரும் சேர்ந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஸ்ட்ரைக் பண்ணாங்க, அதுல இவரை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க, வேலை இல்ல, அதான் கடன் அடைக்க முடியல, பாவம் என்ன செய்வாங்க. அதை சொல்லிட்டு இருக்கப்ப கூரை கடைக்காரர் ஊருக்கு போயிருந்தவர் வந்துட்டாரு. விஷயத்தை கேள்விப்பட்டு மகனை கண்ணா பின்னான்னு திட்டிவிட்டாரு. யாருக்கு நீ இல்லைன்னு சொல்லிருக்க? அவங்க இல்லைன்னா இன்னைக்கு நம்ம இல்ல, இந்த கடை இல்ல, இளையாங்குடிக்கு பக்கத்துல பசில செத்து போயிருப்போம், அவங்களுக்கு போய் இல்லைன்னு சொல்லிட்டியே, அந்த தாயமங்கலம் மாரியம்மா நம்மளை காலி பண்ணிடுன்னு சொன்னாரு. அப்ப அவர் சொன்னாரு, பத்து வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஊர்ல பெரிய பஞ்சம், சுத்தமா விளைச்சல் இல்ல, குடிக்க கூழுக்கும் வழி இல்ல, என்ன பண்றதுன்னு தெரியல, இனிமே இந்த ஊர்ல இருந்தா பொழைக்க முடியாதுன்னு தெரிஞ்சு போச்சு. கெட்டும் பட்டணம் சேர்ந்து எல்லாம் மதுரைக்கு வந்தோம். ஆனா மதுரைக்கு யாரும் தெரியாது. தெரிஞ்ச ஒரே ஆளு நம்ம ஊர்ல இருந்து இந்த ஊருக்கு வாக்கப்பட்டு வந்த ஒரே அம்மா பூவாய் தான். நேரா அவங்களத்தான் வந்து பார்த்தோம். அப்ப அவங்க நம்ம குலத்தொழிலான மண்பானை தான் செஞ்சு பொழைச்சிட்டு இருந்தாங்க. அப்ப பத்து பேர் மொத்தமா வந்தோம். அவங்களோட புருஷன் சாமி மாதிரி, சரி வந்தது வந்துட்டீங்க, எல்லாரும் வேலை பார்த்து எல்லாரும் சாப்பிடுவோம்னு வேலையை பார்க்க சொன்னாரு. ஆனா அது கட்டுப்படி ஆகல. ஏற்கனவே ஒன்ன புடி என்ன புடின்னு போயிட்டு இருந்த தொழில்ல கட்டுப்படி ஆகல. அப்பதான் அவர் சொன்னாரு, நான் கொஞ்சம் பணம் கடனா வாங்கி தரேன், ஒரு கடையை கடையை வச்சு பொழைச்சுக்கோங்கன்னு சொல்லி பணம் தனக்கு தெரிஞ்சவங்க கிட்ட வாங்கி கொடுத்து பலசரக்கு கடை வச்சு கொடுத்தாரு. அதுதான் இன்னைக்கு நம்ம எல்லாருக்கும் கஞ்சி ஊத்துது. நீங்க கடன் இல்லைன்னு சொல்லி விரட்டுனது அவரோட மகன் குடும்பத்தை சேர்ந்தவங்களை தான். அந்த பாவம் சும்மா விடாது, முதல்ல போய் அவங்கள கூப்பிட்டு வாங்கன்னு சொல்லி கடைக்கார பையனை அனுப்பிச்சாரு. அவன் போய் அவரோட சம்சாரத்தை கூப்பிட்டு வந்தான். அந்த அம்மா வந்துச்சு. அவங்க கிட்ட கூரை கடைக்காரர் சொன்னாரு, அம்மா தப்பு நடந்து போச்சு, சின்ன பயலுக்கு தெரியாம சொல்லிவிட்டாங்க, மன்னிச்சிருங்க, நீங்க உங்களுக்கு வேணுங்கிறத வாங்கிட்டு போங்க, பணத்தை மெதுவா கொடுங்க, கொடுக்காட்டியும் பரவாயில்ல, அதனால எங்களுக்கு பெருசா கஷ்டம் இல்ல, உங்க மாமனார் செஞ்சதுக்கு இது கூட செய்யலைன்னா எப்படின்னு பணிவா சொன்னார். அந்த அம்மாவும் வேண்டியதை வாங்கிட்டு போச்சு. ஆனா விஷயம் அதோட முடியல. மக்கியனா அவர் நேர்ல வந்து இது வரைக்கும் இருந்த கடனையும் முத நாள் வாங்கிட்டு போனதுக்கு உண்டான காசையும் கொண்டாந்து கொடுத்தார். அப்ப கூரை கடைக்காரர் கேட்டார், ஐயா உங்களை வேலையில சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்களாம்ல, எப்படி பணம் வேணாம்னு இழுத்தார். அப்ப அவர் சொன்னார், உண்மைதான், சஸ்பென்ஷன்ல தான் இருக்கிறேன், ஆனா மத்த தொழிலாளர்கள் வசூல் பண்ணி கொண்டாந்து காசு கொடுத்துட்டு போனாங்க, இது மறுபடியும் எனக்கு வேலை கிடைக்கிற வரைக்கும் கொடுப்பாங்க. ஆனா அது இல்ல பிரச்சனை, எங்க அப்பா உங்களுக்கு செஞ்சதை நாங்க திரும்பி வாங்கின மாதிரி ஆயிடுது, உங்ககிட்ட நாங்க காசு கொடுக்காம வாங்குறது அது எங்களுக்கு அழகில்ல, அதனால வாங்கிக்கங்க, இனிமே கடன் வேண்டாம், காசு கொடுத்தா மாத்திரம் பொருள் கொடுங்கன்னு சொல்லிட்டு பணத்தை கொடுத்துட்டு போனார். அப்ப முன்னாடி இவருக்கு வேலை போச்சுன்னு சொன்னாரே, அவர் அங்க இருந்தார். அவர் சொன்னார், அவர் பொய் சொல்லிட்டு பணம் கொடுத்துட்டு போறார். அவர் அவரோட அப்பா கிட்ட தனக்கு சேர வேண்டிய நிலத்தை எழுதி கொடுத்துட்டு காசு வாங்கி இங்க கொடுத்துட்டு போறார். ஏன்னா அவங்க அப்பா இவரை கூப்பிட்டு பணம் கொடுத்து சொன்னதுதான் இப்ப உங்ககிட்ட சொல்லிட்டு போறார். ஏன்னா செஞ்ச உதவிய தான் பட்டாலும் திரும்பி கேட்க கூடாதுன்ற கொள்கை உடையவர் அவர்னு. அதை கேட்டதும் கூரக்கடைக்காரர் கண் கலங்குச்சு. அவர் சொன்னார், எப்பேற்பட்ட மனுஷனி அவரு, அவருக்கா இப்படி சோதனைன்னு. அதுக்கு இவர் சொன்னார், கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களேன்னு சொல்லியிருக்காங்க பெரியவங்க என்று. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிவுல வலது ஓரத்துல வர கட்டத்துல இன்னும் சூப்பரான கதை இருக்கு, அதையும் பாருங்க, நல்லா இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.